வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேலாண்மையின் வரைவிலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மேலாண்மையின் வரைவிலக்கணத்தை பற்றி ஒரு 3 பேர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஹென்றி ஃபாயல். ஹென்றி ஃபாயல் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, மேலாண்மை என்பது முன்கணிப்பு செய்தல், திட்டமிடல், ஒழுங்கமைப்பது, கட்டளையிடுவது, ஒருங்கிணைப்பது, கட்டுப்படுத்துவது. இப்போ இதை பற்றி நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். முன்கணிப்பு செய்தல், முன்னாடியே ப்ரீ டிட்டர்மைன் பண்ணுவோம். ஓகே, என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம். இப்போது நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்கூல் போகிறோம், காலேஜ் போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஓகே, நாளைக்கு என்னென்ன நோட் புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும், மேக்ஸ் மேம் வருவாங்களா, அக்கௌண்ட்ஸ் மேம் வருவாங்களா, காமர்ஸ் இது எடுப்பாங்களா, அப்படிலாம் நம்ம முன் கணிச்சிட்டு அந்த நோட்டெல்லாம் எடுத்து வைக்கிற இல்லையா, அந்த அந்த ஒர்க்கெல்லாம் செஞ்சு முடிக்கிற இல்லையா, அதுதான் முன்கணிப்பு செய்தல். அடுத்தது திட்டமிடுதல். ஓகே, நாளைக்கு வந்து பார்த்தோன்னா சார் வருவாங்க, வரமாட்டாங்க, இல்லை நம்ம இந்த ஒர்க் வந்து பார்த்தோன்னா முடிக்கணும் அப்படிலாம் நம்ம திட்டமிட்டு ஹோம் ஒர்க் முடிக்கிறது, இல்லை வந்து பார்த்தோன்னா டெஸ்ட்டுக்கு படிக்கிறது, திட்டமிட்டு ஒரு வேலையை செய்கிறது. ஒழுங்கமைப்பது. ஓகே, ஒழுங்கமைப்பு அப்படின்றப்போ ஆர்கனைஸு, நம்ம திட்டமிட்டோம் இல்லையா, இன்றைக்கி இந்த ரெக்கார்டு முடிச்சிடணும், இன்றைக்கி இதை படித்து முடிச்சிடணும், இன்றைக்கி இந்த கொஷின் பேப்பர் முடிச்சிடணும் அப்படிலாம் நம்ம திட்டமிட்டிருப்போம். அந்த திட்டமிட்டதின் பிரகாரம் செயல்படுத்துறதா என்ன அப்படின்னா ஒழுங்கமைப்பது. நெக்ஸ்ட்டு கட்டளையிடுவது. இப்போ அவர் ஆசிரியர் சொல்லியிருப்பார், கண்ணா நாளைக்கு இதை படிச்சுட்டு வந்துடணும், இதுதான் டெஸ்ட்டு. அப்போ அவர் கட்டளையிடுறாரு, இந்த மாதிரியான விஷயங்கள். நெக்ஸ்ட்டு ஒருங்கிணைப்பது. மேலாண்மைனாவே ஒரு நபர் கிடையாது, எல்லாரும் சேர்ந்தது தான் என்ன அப்படின்னா மேலாண்மை. அப்போது ஒருங்கிணைப்பது, கட்டுப்படுத்துவது, கண்ட்ரோல் பண்ணுறது, எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணுறோம். ஒரு கிளாஸில் 60 பேர் இருக்கிறோன்னா அந்த 60 பேரை நம்ம என்ன பண்ணுறோம், கட்டுப்படுத்துகிறோம். ஸோ இப்போ இதுதான் என்ன அப்படின்னா மேலாண்மை. இப்போ முன்கணிப்பு செய்தல், திட்டமிடுதல், ஒழுங்கமைப்பது, கட்டளையிடுவது, ஒருங்கிணைப்பது, கட்டுப்படுத்துவது. இதை பற்றி யார் சொல்கிறாங்க அப்படின்னா ஹென்றி பாயல் வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. இப்போ இதை நம்ம ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 5 ஃபிங்கர்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு ஃபிங்கர்ஸ் என்ன அப்படின்னா முன்கணிப்பு செய்யறது, செகண்ட் ஃபிங்கர்ஸ் என்ன அப்படின்னா திட்டமிடுறது, தேர்ட் ஃபிங்கர்ஸ் வந்து பார்த்தோன்னா ஒழுங்கமைப்பது, ஃபோர்த்து ஃபிங்கர்ஸ் வந்து கட்டளையிடுவது, ஃபிஃப்த்து வந்து பார்த்தோன்னா ஒருங்கிணைப்பது, தென் சிக்ஸ்த்து வந்து பார்த்தோன்னா கட்டுப்படுத்துவது. இப்போ இதை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஹென்றி பாயல் வந்து சொல்லியிருக்காரு. இதை ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மேலாண்மை என்பது பன்னோக்கு செயல், பன்னோக்கு செயலானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வியாபாரத்தை மேலாண்மை செய்கிறது. இப்போ இது எதெல்லாம் மேலாண்மை செய்யுதுன்றதை இவர் சொல்லியிருக்காரு. இப்போ வியாபாரத்தை மேலாண்மை செய்கிறது, மேலாளரை மேலாண்மை செய்கிறது, மேலும் பணியாளரையும் பணியினையும் மேலாண்மை செய்கிறது. அப்போ இவர் 3 விஷயம் சொல்கிறாரு. யார்? Peter F Drucker. So இப்போ இந்த பீட்டர் எஃப் ட்ரக்கர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா 3 விஷயம். ஒன்று, வியாபாரத்தை மேலாண்மை செய்கிறது. 2, மேலாளரை மேலாண்மை செய்கிறது. 3, பணியாளரையும் பணியினையும் மேலாண்மை செய்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.